ஆசை இருக்கிற மட்டுக்கு ஜென்மா உண்டு. இப்போ பாடின பாட்டில் நான் ஒழிந்து நீயாக வேண்டும் ஐயான்னு தானே பாட்டு. நான் இருக்கிற மட்டுக்கு ஜென்மா உண்டு, நான் போனால் தான் நீயாக முடியுங்கிறதுனால அது அவ்வளோ சுலபமாக போகவும் போகாது. நான் அடிக்கடி கதையில் சொல்லுவேன், ஞானானந்த சுவாமியோட ஒரு பொன்மொழி, ஆசாமிக்கும் சாமிக்கும் ஒரு எழுத்து வித்தியாசம், ஆங்கிறது ஆணவம், ஆணவம் போனால் சாமிம்பர். நம்ம பண்ணுற இவ்வளவு சத்சங்கமோ ஹோமமோ பூஜையோ பாராயணமோ க்ஷேத்ராடனமோ இந்த ஆவை அழிக்கிறதுக்கு தான் இந்த பாடுபடுறோம். அது போகிற பட்சத்துக்கு சரீரத்தில் இருக்கிற பொழுதே அந்த ஆனந்த நிலை அடையிறது, அதுக்கு தான் ஜீவன் முக்தின்னு பேர். போனதுக்கப்புறம் முக்தி அடைந்தார்னு அவ போட்டுருவா, யாருக்கு தெரியும், நம்மளா சர்டிஃபிகேட் கொடுக்கறது. சரீரம் இருக்கும் பொழுதே முக்தி அடைகிறதுங்கிறது ஜீவன் முக்தி. இப்போ உடம்பு இருந்துட்டு இருக்கும், அதுக்கு நமக்கு சம்பந்தம் இருக்காது. சிவன் சாரே ஏணிப்படிகள் மாந்தர்களில் புளியம்பழம் ஓடுங்கிற எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கார். ஞானானந்த சுவாமி அதை ஞான என்ப வழியில் சொல்கிறார். புளியம்பழமும் ஓடும் போல கொப்பரையும் ஓடும் போலன்னு சொல்கிறார். இப்போ உடம்புல இருந்துட்டு இருப்பா, ஆனால் சரீரத்துடைய அவஸ்தைகள் எதுவுமே அவளுக்கு இருக்காது. அதனால் உடம்புக்கு ஏதாவது நேர்ந்தால் கூட அது பாதிக்காது. எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க.